ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலில் ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்கான இன்னைக்கான சூப்பரான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கண்மணி பார்த்தீங்கன்னா மாறன் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டியிருப்பாங்க. அதை நினச்சி இது எல்லாத்துக்குமே காரணம் மொத்த குடும்பம் தான், மொத்த குடும்பமும் பிளான் போட்டு தான் என்னோட தங்கச்சி கழுத்தில் வந்து தாலி கட்ட வச்சிருக்கீங்க, இதை நான் மன்னிக்கவே மாட்டேன், இனிமேல் அந்த குடும்பத்தில் வந்து நான் வாழவே மாட்டேன், அதே மாதிரி என்னோட தங்கச்சியுமே அந்த குடும்பத்தில் வந்து வாழ மாட்டா அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து சொல்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா, கண்மணி இப்படியெல்லாம் வாய் வார்த்தையில் வந்து பேசிடாதம்மா, எதாக இருந்தாலும் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலாமா. அப்போ கண்மணி பார்த்தீங்கன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு வீராவோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. வீரா பார்த்தீங்கன்னா மாறன் வந்து முறைச்சிக்கிட்டே இங்கேருந்து போயிட்டுருக்காங்க. அப்போ போகும்போது கண்மணி வந்து மாறனை பார்த்து சொல்கிறாங்க, ஒரு குடும்பத்தையே நீங்கள் அழிச்சிட்டீங்கல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவம்லாம் உங்களை விட்டு போகாது, கண்டிப்பாக நான் உங்களை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீரா கையை பிடிச்சி கண்மணி வந்து இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்போ பின்னாடியே வள்ளி வந்து கெஞ்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, வீரா நில்லுமா அப்படின்னு. அப்போ சூர்யா உடனே வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ கண்மணி பார்த்தீங்கன்னா நீ யார் நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சூர்யா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து வீராவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதனால வந்து எனக்கு வந்து வீரா கிட்ட பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது, வீரா நீ ரொம்ப தப்பு பண்ணுற, மாறன் வந்து உண்மையிலே நல்லவன், நீ மாறனை பற்றி புரியாமல் இப்படி தப்பான முடிவு எடுத்திருக்கிற, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு வந்து எல்லாமே உண்மை தெரிய வரும்போது அப்போ கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ வீரா, நீ மட்டும் அரவிந்தனை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவன் கூட நீ நிம்மதியாக வாழ்ந்திருக்க முடியாது. ஏன்னா அவன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏற்கனவே அந்த பொண்ணை வந்து ஏமாற்றிட்டான். அந்த உண்மை வந்து உனக்கு சொல்லியுமே நாங்கள் எவ்வளோ புரிய வச்சோம், நீ அதை புரிஞ்சுக்கல. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு வந்து அந்த உண்மை தெரிய வரும். அப்போ நீ கண்டிப்பாக மாறனை வந்து நீ கண்டிப்பாக புரிஞ்சுக்கோ பாரு. அப்போ உடனே கண்மணி வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, சூர்யா எங்கே பாரு, வாய் இருக்கவங்க யார் வேணாலும் அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் அதுபடி நடக்கிறது தான் கஷ்டம். ஆனால் அந்த மாறன் வந்து என்னோட தங்கச்சி வந்து நல்லா ஏமாற்றி இவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டான், ஆனால் கண்டிப்பாக நான் அந்த மாறனை வந்து கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன், எப்படி இருந்தாலும் இவன் வந்து நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், அவன் வந்து ஏற்கனவே எங்கள் அண்ணன் வந்து கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு கண்மணி வந்து சொல்லுவாங்க. அப்போ சூர்யா பார்த்தீங்கன்னா மாறன் வந்து கொலை பண்ணலை அப்படின்னு சொல்ல வரத்துக்கு வருவாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா தடுத்துருவாங்க. அப்போ கண்மணி உடனே சூர்யா பார்த்து கேட்பாங்க, அப்போ மாறன் வந்து ஆக்சிடென்ட்டே பண்ணலை, அதை பண்ணினது வேற ஆள், வேற யார், அவங்க அண்ணன் தான் பண்ணாங்கன்னு சொல்லு, ஏன்னா மாறனுக்கு தான் இங்கே சப்போர்ட் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து யார் சொன்னாலும் மாறனை தான் நம்புவாங்க. இந்த மாறன் வந்து எல்லாருமே ஏமாற்றி வச்சிருக்கான், ஆனால் நான் கண்டிப்பாக இவன்கிட்ட ஏமாற மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக என் தங்கச்சி வந்து அவன் கூட வாழ மாட்டான், என் குடும்பத்துக்கு அவன் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அவன் கண்டிப்பாக ஒரு நாள் அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கையையும் பிருந்தா கையையும் பிடிச்சிக்கிட்டு கண்மணி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போவாங்க. பின்னாடியே வள்ளி பார்த்தீங்கன்னா எவ்வளோதோ கெஞ்சி பார்ப்பாங்க கண்மணி கிட்ட. கண்மணி பார்த்தீங்கன்னா எதையுமே கேட்க மாட்டாங்க. அப்போ வள்ளி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடி போயிட்டு மாறன் கிட்ட சொல்லுவாங்க, மாறன் அங்கே பாடுறா வீரா போயிட்டு இருக்கடா, வீரா வந்து எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி நம்ம கூட்டிகிட்டு வந்துடுறான்டா அப்படின்னு மாறன் கிட்ட சொல்லி எவ்வளோதோ வள்ளி வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து பேசுவாங்க, நீ வந்து இந்த கல்யாணத்தை வந்து ஏற்று நடத்துறதை பார்த்துட்டு இவன் தான் என் பையன் மாறன் வந்து ரொம்ப தெரிஞ்சிட்டான் அப்படின்னு நான் எல்லாருக்கிட்டையுமே பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அதை எல்லாத்தையுமே ஒரே நொடியில் வந்து சுக்குநூறாக்கிட்ட நீ. டேய், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை மட்டும் நீ அழிக்கலடா, ரெண்டு குடும்பத்தோட சந்தோஷத்தையே நீ அழிச்சிட்ட. அந்த ராகவா வந்து உன் கூட பிறந்ததை தவிர வேற என்ன தப்புடா பண்ணா, இப்போ பாரு உன்னால அவனோட வாழ்க்கையுமே போயிட்டு. அப்போ மாறன் உடனே சொல்லுவாங்க, அப்பா நான் எந்த தப்புமே பண்ணலப்பா. அப்போ நீ தப்பு பண்ணலைன்னா பல நேரம் இங்கே நடந்ததுக்கு பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து மாறன் கிட்ட கேட்பாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா அப்படியே தலை குனிஞ்சு நிற்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் உடனே சொல்லுவாங்க, நீ வீராவை தான் லவ் பண்ண தெரிஞ்சிருந்தா உன்னை கண்டிப்பாக என்றைக்கும் நான் வீட்டை விட்டு துரத்திருப்பேன்டா, இவ்வளோ தூரம் உன்னை வீட்டுக்குள்ளேயே நான் வச்சிருக்க மாட்டேன். ஆனால் உன்னோட ஆசை தான் முக்கியம்னு நீ எல்லார் மூஞ்சிலையுமே கடிய பூசிட்டல, அந்த பொண்ணுக்கு நீ கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன்டா, அந்த பொண்ணு தான் உன்னை நல்ல மனுஷனாவே மாற்றினவ, அவளுக்கே இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியாடா, நீ எல்லாம் மனுஷனாடா நீ அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து ரொம்ப திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி உடனே சொல்லுவாங்க அவங்க அண்ணன் கிட்ட, அண்ணன் தெரியாதனமா பேசிக்கிட்டு இருக்கேன், மாறன் வந்து உண்மையிலேயே எந்த தப்பும் பண்ணலண்ணே, கண்டிப்பாக நீனும் ஒரு நாள் புரிஞ்சுக்கிடுவ, அதுக்கப்புறம் அந்த மாறனை பற்றி புரியும், இப்போ நீ தயவு செஞ்சு வார்த்தையை விட்டுறாதானே அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து அவங்க அண்ணன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்லுவாங்க, மாறன் பண்ணதும் தப்பு, நீ அவனுக்கு துணை பண்ண பாரு, அது அதை விட பெரிய தப்பு. வீரா வந்து அந்த பொண்ணு வந்து எல்லாருக்குமே நல்லதான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, அவங்கள சுற்றி உள்ளவங்களுக்கு கூட அது வந்து நல்லதான் பண்ணுச்சு, யாருக்குமே அந்த பொண்ணு வந்து இது வரைக்கும் கெட்டது பண்ணதில்லை. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டீங்க, போதும்டா மாறா, இனிமேல் நீ என் கண்ணிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுவாங்க. அப்போ உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்லுவாங்க, இப்போ என் கூட வராமல் இவங்க கூட நிற்கிறவங்கலாம் என் வீட்டுக்கு வந்து கடைசி வரைக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ வள்ளி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, அத்தை நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளி பார்த்தீங்கன்னா, இல்லை மாறன் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்டா, நான் உன் கூட தான் இருப்பேன், அதெல்லாம் பரவாயில்ல அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீ வந்து உன் மேலே உள்ள கொஞ்சம் நெஞ்சம் பாசத்தையாவது காப்பாற்றிக்கத்த, சீக்கிரம் அண்ணன் கூப்பிடறதுக்குள்ள நீ போ அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து அனுப்பி வைப்பாங்க. வள்ளி பார்த்தீங்கன்னா போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. ராகவன் பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து சாரி கேட்பாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, நீ அத்தையை கூட்டிகிட்டு போது இங்கேருந்து போடா அப்படின்னு சொல்லுவாங்க. ராகவா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க அத்தையை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சூர்யா மட்டும் இருப்பாங்க. சூர்யா உடனே மாறன் கிட்ட சொல்லுவாங்க, மாறா எப்படியோடா நீ வந்து உன்னோட ஒய்ஃப் கழுத்தில், அதாவது வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்ட, இதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். அப்போ உடனே மாறன் வந்து சூர்யா கிட்ட சொல்லுவாங்க, அவள் தான் என்ன வேணான்னு தூக்கி வீசிட்டு போனால, அதுக்கப்புறம் நான் அவளை பற்றி என்ன நினைக்கிறது, அவள் வேணான்னு சொல்லிட்டு போய் தான் நீ வந்து அவளை விட்டுருவியா, விடுறதுக்கு அவளை கஷ்டப்பட்டு எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கி அடி வாங்கி இப்படி தாலி கட்டியிருக்கேன், கண்டிப்பாக நான் வந்து வீரா வந்து என்றைக்குமே நான் விட மாட்டேன் அப்படின்னு மாறன் வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே சூர்யாவும் மாறன் இதான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்போ மாறன் உடனே சொல்லுவாங்க, அவள் ரொம்ப கோவக்காரி, அவளை எப்படியாச்சும் சமாதானப்படுத்தணும், ஆனால் அவளை எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறேன்னு தான் தெரியல. மாறா சூர்யா ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா, வீராவோட அண்ணன் இறந்ததுனால அவளால் வந்து படிக்க முடியல, அவள் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நீ கண்டிப்பாக பத்திரமா பார்த்துக்கணும். அப்போ உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, என்னோட லைஃபே மாற்றினா வீரா, அவளை நான் கண்டிப்பாக சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டேன்னா என்ன? ஆமாண்டா மாறா, கண்டிப்பாக நீ வீரா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதை என் கண்ணால் நான் பார்க்கணும், உங்கள் ரெண்டு பேரையும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என் கையால் நான் விருந்து வைக்கணும், எப்படியோ ஒரு வேளை நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு மாறா, நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூர்யாவுமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணி, பிருந்தா, வீரா இவங்க 3 பேரையும் தான் காட்டுவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சம சோகத்தில் இருப்பாங்க. அப்போ வீராவோட அம்மா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க, என் பிள்ளைக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, நான் யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணதில்லையே, ஆனால் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது. அப்போ பிருந்தா உடனே அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்க, அம்மா எதுவுமே கெட்டதாக நடக்கலாமா, எல்லாமே நல்லதாக தான் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கண்மணிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும். அப்போ உடனே பிருந்தா வந்து அதட்டுவாங்க. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா, என்ன அதட்டுற, இதுக்காக நான் பயப்பட மாட்டேன், மாறன் மாமா பண்ணது எல்லாமே நல்லது தான், மாறன் மாமா பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது, மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவர், அக்காவோட லைஃப் கெட்டு போயிரும்னு தெரிஞ்சுதான் மாறன் மாமா வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கண்மணிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடும். அப்போ பிருந்தா கன்னத்திலே பலார்னு அறைவாங்க. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு, நீ என்னை அடித்தாலும் பரவாயில்ல, நான் வந்து மாறன் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவேன், நீ வீரா அக்காவுக்கு வந்து ஒரு தப்பான மாப்பிள்ளையை பார்த்துருக்க, மாறன் மாமா தான் நல்ல மாப்பிள்ளை, மாறன் மாமா பற்றி உங்கள் யாருக்குமே தெரியாது, ஆனால் மாறன் மாமா பற்றி எனக்கு தான் தெரியும், அவர் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லவர். அப்போ கண்மணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவம் வந்துடும். அவன் பண்ண அயோக்கியத்தனத்துக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியா, அவனை தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டான், அவனை இங்கேயே கொன்று போட்டுருவேன் அப்படின்னு கண்மணி வந்து சொல்லுவாங்க. அப்போ கண்மணி உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பிருந்தாவை இழுத்துட்டு போயிட்டு அவங்க அண்ணன் ஃபோட்டோ முன்னாடி காமிப்பாங்க, உங்கள் அண்ணனை கொன்னதே அந்த வந்து மாறன் தான், அந்த மாறனுக்கு வந்து நீ ஏன் அப்படி சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே பிருந்தா பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிடுவாங்க, கண்டிப்பாக மாறன் மாமா வந்து அண்ணனை கொல்லலை, அந்த ராகவ மாமா தான் வந்து அண்ணனை கொன்னது, அதை வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன்னா கண்டிப்பாக உன்னோட வாழ்க்கையை கெட்டு போயிருக்கா அப்படின்னு பிருந்தா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ கண்மணி உடனே அவங்க அண்ணன் ஃபோட்டோ பார்த்து, நீ இல்லாதனால அந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனைலாம் நடக்குது பார்த்தியா, உன்னை கொன்ன உடனே நம்ம தங்கச்சி கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா வீராவை தான் காட்டுவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா மனசு உடஞ்சி போய் தனியாக உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறனை தான் காட்டுவாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வெளியே வந்து நிற்பாங்க. அந்த நேரம் பார்த்து மாறனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே வருவாங்க. அப்போ உடனே மாறனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, என்ன மாறனா நீ வந்து இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, இன்றைக்கி என்னோட கல்யாணம் தாண்டா அப்படின்னு. அப்போ உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னென்ன நீ இப்படி சொல்கிற, உங்கள் ரிலேட்டிவ்க்கு தானே கல்யாணம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் எப்படி உனக்கு கல்யாணம்னு சொல்கிற, அந்த கல்யாணம் தான் எனக்கு வந்து நடந்துருச்சு, ஆனால் நீ என்னென்னு சொல்கிற, எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, ஃபுல் ஸ்டோரியையும் ஃபஸ்ட்லேருந்து சொல்ல முடியாதடா என்னால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மாறனுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. அப்போ உடனே எங்கே நான் அண்ணி அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, மார்க்கெட்டு போயிருக்கா அப்படின்னு. ஆனால் பொய் சொல்லாதானா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாறன் வந்து சொல்லுவாங்க, நான் ஒன் சைடாக லவ் பண்ணினேன், அதனால தான் பிடிக்கல வேணான்ட்டு போய்த்தா, சரி நான் நீ ஒரு நாள் அண்ணி கூட வாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் தான் காட்டுவாங்க. ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிட்ட கேட்பாங்க, எல்லாரும் சேர்ந்து என் மூஞ்சில் வந்து கரியை பூசிட்டிங்களே, என்னை நல்லாவே ஏமாற்றிட்டீங்க மண்டபத்தில் வச்சு, அங்கே வந்து சொந்தக்காரங்க முன்னாடி நான் தலை குனிஞ்சு நின்னேன். அப்போ உடனே ராகவா வந்து சொல்லுவாங்க, அப்பா எனக்கே லாஸ்ட்டாக தான்ப்பா தெரியும், லாஸ்ட்டானா எப்போ அவன் வந்து கல்யாணத்துக்கு முதல்ல தான்ப்பா சொன்னான் வீராவை லவ் பண்ணுறான்னு, அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனால் வீரா கழுத்துல வந்து மாறன் வந்து தாலி கட்டுவான்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுப்பா, மாறன் வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலப்பா அப்படின்னு ராகவா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து சொல்லுவாங்க, அண்ணா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னா, மாறன் வந்து வீரா வந்து ரொம்ப விரும்பினான்னா, இப்போ வீரா வந்ததுனால மாறன் வந்து குடிக்கிறதையே விட்டுட்டானா, வீரா வந்து தான் மாறன் வந்து ஒரு நல்ல மனுஷனாகவே மாற்றினது. அதெல்லாம் சரிதான், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மாறன் கூட சேர்ந்து என்னையே முட்டாளாக்கிட்டீங்கல்ல. அப்பா சத்தியமாக மாறன் வந்து இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாதுப்பா, அப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக முதல் ஆளாக நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்ப்பா அப்படின்னு ராகவா வந்து அவங்க அப்பா ராமச்சந்திரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் உடனே வள்ளியை பார்த்து கேட்பாங்க, நீ கூட என்கிட்ட இருந்து மறைச்சிட்டியல, ஆனால் நான் உங்ககிட்ட இருந்து சொல்கிறதா தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் மாறன் தான் என்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிட்டான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு, இல்லைனா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னா, நீ மட்டும் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக மாறன் வந்து வீரா கழுத்தில் வந்து நான் தாலி கட்டியிருக்க விட்டுருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து என்னை வந்து ரொம்ப முட்டாள் ஆக்கிட்டீங்க, அங்கே மண்டபத்துக்கு வரவங்களாம் என்னை வந்து ரொம்ப திட்டிட்டு போகிறாங்க, ஒரு குடியாரனுக்கு போய்ட்டு இவனை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு. நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி நான் எப்படி தலை குனிஞ்சு நின்னு தெரியுமா, அப்போ கூட நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, உங்களை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே கேவலமாக இருக்குது. ஆனால் உன்னை நான் இதுக்காக வீட்டை விட்டெல்லாம் நான் அனுப்ப மாட்டேன், ஆனால் ஜென்மத்துக்கு நான் அவன் கூட பேச மாட்டேன், அதே மாதிரி நீனும் என் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து அங்கேருந்து கோவத்தோட கிளம்பிடுவாங்க. அப்போ வள்ளி பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து எவ்வளோதோ சமாதானப்படுத்தி பார்ப்பாங்க, ஆனால் அவங்க அண்ணன் வந்து எதையுமே கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணி குடும்பத்தை தான் காப்பாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக உட்காந்துருப்பாங்க. அப்போ பிருந்தா வந்து வீரா கிட்ட சொல்லுவாங்க, அக்கா மாறன் மாமா வந்து உண்மையிலேயே நல்லவங்க அக்கா, நீ மாறன் மாமா வந்து புரிஞ்சுக்கிறாம நீ பேசிக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக ஒரு நாள் மாறன் மாமாவை பற்றி உனக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரும், அப்போ நீயே சொல்லுவ பாரு மாறன் மாமா மாதிரி யாருமே எனக்கு கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா முன்னாடியெல்லாம் எனக்கு மாறன் மாமா கண்டாலே எனக்கு பிடிக்காது, ஆனால் இப்போ அவரை பற்றி நான் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், ஆனால் அதை யாரையுமே நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்போ கண்மணி உடனே மாறனை பற்றி நினச்சிக்கிடுவாங்க, நீ சாதிச்சிட மட்டும் நினைக்காதடா, கண்டிப்பாக உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, உன்னை எப்படியாவது நான் பழி வாங்கியே தீருவேன், நீ எங்கே போனாலும் சரி என்னோட தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணிட்டீல, கண்டிப்பாக உன்னை வந்து நான் லைஃப் லாங் உன்னை சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டேன், உனக்கு எதிரி நான் தான்டா.
அப்போ உடனே கண்மணி வந்து அவங்க அம்மா கிட்டையும் வீரா கிட்டையும் சொல்லுவாங்க, அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, அவனை வந்து நம்ம வாழையை விடக்கூடாது, கண்டிப்பாக இப்போயே கிளம்புங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய்த்து அவன் வந்து வீராவுக்கு வந்து பலவந்தமாக தாலி கட்டிருக்கான்னு சொல்லி அவன் மேலே கேஸை கொடுக்கலாம் அப்படின்னு கண்மணி வந்து அவங்க அம்மா கிட்டையும் வீரா கிட்டையும் சொல்லுவாங்க. அப்போ வீரோட அம்மா பார்த்தீங்கன்னா, என்ன குடும்பத்திலேயே நீ மணலி போட பார்க்குறியா, விட்டு கொடுத்தா எல்லாமே சரியாயிருண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து கேட்பாங்க, அப்போனா நீ வீரா வந்து மாறன் கூட சேர்ந்து வாழ சொல்றியா, அவன் வந்து நம்ம அண்ணனையோ கொன்னவன், அவன் கூடயெல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக வீரா வந்து வாழ்ந்தால் சந்தோஷமாக இருக்க முடியாது, அதனால் கண்டிப்பாக அந்த மாறன் வந்து பழி வாங்காமல் நான் விட மாட்டேன், வீரா நீ இப்போயே கிளம்புடி, அவனை வந்து ஜெயிலில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை வந்து லைஃப் லாங் வெளியிலே வர முடியாத மாதிரி அவனை கண்டிப்பாக நம்ம உள்ள தூக்கி வச்சிடலாம் அப்படின்னு கண்மணி வந்து வீரா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பிருந்தா உடனே கேட்பாங்க, கண்மணி அக்கா நீ என்ன முட்டாள்தனமான காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, மாறன் மாமா பற்றி உனக்கு எந்த உண்மையுமே தெரியாது, ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும், அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா?